நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Kerala ஒரு காலத்தில் கல்லூரி பெற்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் கல்லூரி பெற்ற மாநிலம். நம்ம ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். நம்ம வளர்ந்து நம்மளும் ஈக்குவலாக வந்துட்டோம்ல. ஒரு நாற்பதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எடுத்திங்கன்னா நம்ம ரொம்ப கம்மி. நம்மளையும் கேரளாவையும் ஒப்பிட்டால் கேரளா எங்கேயோ இருந்தது, நம்ம வளர்ந்து வந்துட்டோம். பொருளாதார வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் நம்ம கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி அவன் பற்றா இது உபரி பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இந்தியா ஒரு காலத்தில் வேலையில்லா திண்டாட்டம், எந்த வித வளர்ச்சி இல்லாத ஒரு நாடாக இருந்தது. அப்போது வளர்ச்சி அடைகிற நாடில் இருந்தது. இன்றைக்கி வல்லரசு நாடு பட்டியலில் போய் உக்காந்துட்டாங்க. ஏன்? அதிகமான இளைஞர்கள், இளைஞர்களுடைய உழைப்பை பயன்படுத்துறது, நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம். இப்போ பிஜேபி ஆட்சியை மோசம்னு எப்படி சொல்ல முடியும்?
இந்தியா மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு நம்ம சொல்லும்போது இஸ்லாமியர்களையும் சேர்த்து தானே நம்ம சொல்றோம்.
ஆமாம்
மோடி அவர்கள் ஏன் வந்து பிரிவினைவாதத்தை பேசுறாரு?
ஆமாம். மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறாரு.
ம்.
இப்போ அதை ரொம்ப பேர் ரொம்ப விஷயங்களை குறைச்சிக்கிட்டாங்க. அப்படி ஏன் குறைச்சாங்கன்னா, மொதல் அஞ்சு வருஷம் எனக்கு என்னென்னலாம் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் மத்தியில் சிறுபான்மையினர் இந்தியாவில் துன்புறுத்தப்படுகிறார்கள்னு ஐநா சபை வரைக்கும் போச்சு. இஸ்லாமிய நாடுகளுடைய நட்புகள் இதெல்லாம் போய் இது பண்ணும் பொழுது இங்கே சிறுபான்மையினர் ஒழுங்காக நடத்தப்படணுன்றதில் ஆட்சிக்கு வந்தவர்களுக்கே புரிந்தது. அதனுடைய விளைவு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மத கலவரங்களோ இஸ்லாமியர்களுக்கான விஷயங்களோ கிடையாது. இன்றைக்கி பீகாரில் சீமாஞ்சல்ன்ற ஒரு பெரிய பிரதேசம், கொங்கு மண்டலம் மாதிரி இஸ்லாமியர்கள் டாமினேஷன் உள்ளது. அங்கே அதிகமாக ஜெயிச்சது என்டிஏ. இருபத்தெட்டு எம்எல்ஏக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. பதினோரு பேர் தான் காங்கிரஸ். அப்போ இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் இவர்கள் கால் ஊன்றுகிறார்கள்ன்றது மறுக்க முடியுமா? கருணாநிதி இருந்த வரைக்கும் திமுக எப்படி இருந்தது?
ம்.
சமூக நீதி இயக்கம், ஜாதிக்கு எதிரான இயக்கம். இன்றைக்கி எல்லா அமைச்சர்களும் அவங்கவுங்க சமூகம் சார்ந்த இதில் கலந்துக்கிறாங்க. அப்போ இவர்கள் என்ன போய் மோடியை கேட்கறதுக்கு அருகதை இருக்குது? வர்ணாசிரமத்தை பற்றி பேசுறது இவங்களுக்கு என்னங்க அருகதை இருக்குது? வர்ணம் அப்படின்னா ஜாதிய கட்டுப்பாடு தானே, ஜாதிய கட்டமைப்பு தானே.
ம்.
அதுக்கு எதிராக தானே சமூக நீதி இயக்கம் பெரியார்னு பேசுகிறீங்க. உங்கள் த அமைச்சர்கள் எதுக்கு போய் ஜாதிய கூட்டங்கள் கலந்துறீங்க? கனிமொழியை கலந்துக்கிறாங்க. அப்போ எங்கே இருக்குது? அப்புறம் என்ன உதயநிதி வந்து நான் ஒழித்து டெங்கு மலேரியா போல சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசுகிறேன். அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டில் கடைசி அஞ்சு வருஷத்தில் பாஜகவனால என்ன பிரச்சனை வந்தது? எல்லா அரசியல் கட்சி மாதிரி தான் அவங்களும் இயங்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நம்ம கூட தான் இருக்காங்க அந்த தலைவர்கள்லாம். யாராவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேச பேசினவங்களாம் ஒதுக்கப்படுறாங்க பார்த்தீங்களா? ஆர் எச் ராஜா, யார் யார் தீவிரமாக பேசுனாங்கன்னா இப்போ இல்லை. அண்ணாமலை எந்த காலத்துலேயும் பேசுனது கிடையாது. இப்போ வந்திருக்க நயினார் நாகேந்திரன் பேச மாட்டார். பேசுவாரா?
ம்.
திராவிட இயக்கத்துலேருந்து வந்தவர். அப்போ வடிவங்கள் மாறுது, அதையும் நம்ம ஏற்றுக்கணும். பாஜக வந்துடும் வந்துடும் வந்துட்டானே பதினோரு பர்சன்ட். தவெக காங்கிரஸ் கூட்டணி எந்த காலத்துலேயும் அமையாது.
ம்.
காங்கிரஸுக்கு அந்த தைரியம் கிடையாது. காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் இருக்குது. நாற்பது எம்பிக்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. காங்கிரஸும் சேர்த்து ஒம்பது சேர்த்து மீதி முப்பத்தோரு பேர் பாண்டிச்சேரி சேர்த்து, இல்லை பத்து வச்சுக்கோங்க, முப்பது எம்பிக்கள் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் ஆதரவாக நிற்கிறாங்க.
ம்.
அது காரணம் திமுக பெரிய கூட்டாளி. நாளைக்கு இருபத்தி ஆறு எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு இருபது சீட்டோ இருபத்தஞ்சி சீட்டோ கொடுத்தா அவ்வளோத்துக்கும் திமுக செலவழித்து எல்லா வேலையும் பார்த்துக்கும், ஜெயிக்க வைக்கிற எல்லா வேலையும் செய்யும். தவெக செய்யுமா?
ம்.
தேர்தல்னால் பீகார் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பூத் கேப்சரு தகராறு எல்லாம் நடக்கும். ஒரு சின்ன இன்சிடென்ட் கூட இல்லாமல் நடந்துச்சா தேர்தல்? அப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? சட்டம் ஒழுங்கு எங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ அங்கே பெண்களும் குழந்தைகளும் முதல்ல பாதிக்கப்படுவாங்க. இப்போ தமிழ்நாடு அதுக்கு உதாரணம். இப்போ அது எதுவுமே நடக்காமல் ஒருத்தர் பண்ணுறாருன்னா அவருக்கு தானே மக்கள் ஓட்டு போடுவாங்க. நீ நடுவில் வந்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே குதிக்கிறது, நீச்சல் அடிக்கிறது, சாருன்றது, இது பெரிய இது வச்சுக்கிட்டு ஒரே தொகுதி ஒரே வீட்டில் ஐம்பது பேருன்றது, அந்த ஐம்பது பேரை நீக்கினாலும் தேர்தல் ஆணையம் தானே வந்து நீக்க முடியும். க தேர்தல் ஆணையம் ஃபார்மை கொடுத்தா தானே தெரியும் இருக்காங்களா இல்லையான்னு. முரண் தெரியுதா? அந்த முரண் இப்படிலாம் பண்ணனால தான் தூக்கி அடிச்சிட்டாங்க.
ம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாஜக வந்து நாளுக்கு நாள் இல்ல சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த சமயத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதோட வாக்கு சதவீதம் அதிகமாக தான் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து அது ஒரு அச்சுறுத்தலா இல்லையா பாஜக வளர்ச்சி?
என்ன அச்சுறுத்தல்? என்ன அச்சுறுத்தல் சொல்லுங்கள்.
ம்.
இதுதான் நான் சொன்னேன் மாப் மென்டாலிட்டின்னு.
ம்.
என்ன அச்சுறுத்தல்? பாஜக இந்த அஞ்சு வருஷத்தில் இந்த இதில் அச்சுறுத்தல் ஆச்சுங்க. இந்த இடத்துல மத கலவரத்தை கிளப்பி விட்டாங்க, இந்த இடத்துல மத கலவரம் ஆச்சு. பெருசாக இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
இந்த சிக்கந்தர் மலையில் பிரச்சனை ஆச்சு.
ஆமா.
அதுக்கு முஸ்லீம் லீக்கும் ஒரு காரணம். நவாஸ் கனி அங்கே போய் வம்பு இழுத்து விட்டார், அதுவும் காரணம். ரைட்டு. வேறு ஏதாவது சொல்லுங்கள். பாஜகனால அச்சுறுத்தல் ஏதாவது சொல்லுங்கள். எங்கேயாவது பாஜக தலைவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடுமையாக பேசியிருக்காங்களா? இல்லை அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். அப்புறம் எப்படி அச்சுறுத்தல்?
ம்.
அச்சுறுத்தல்னா என்ன? இயற்கை வளங்களை கொள்ளடிக்கிறது, மணல் கொள்ளை, நம்மளோட விலைவாசி உயர்வு, நம்மளுடைய உழைப்பையே சுரண்டுறது, இதானே அச்சுறுத்தல். இதான் நடக்குதா இல்லையா? பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் பூச்சாண்டி காமிச்சிக்கிட்டு நம்மளை பாதிக்கிற வேலைகள் நடக்குதா இல்லையா? என்னையா பாஜக வந்துடும் ரைட்டியா? நீ அங்கே மலையே உடச்சி எடுத்துகிட்டு போறியா? கேரளா கடத்துறீங்களே. இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் பல இது காண போயிடுச்சு. இயற்கையை நம்ம கை வச்சோன்னா நம்மளை இயற்கை கை வச்சிடும். வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழைக்குடைய அடிப்படையே மேற்கு தொடர்ச்சி மலைகள். அதனால தான் அந்த காற்று வரும், நமக்கு இது வரும், பருவம் கரெக்டாக இருக்கும். இந்த மலையை உடச்சிங்கன்னா என்ன ஆகும்? பருவம் தப்பிய மழை, இல்லாட்டி மழை இல்லாமல் போயிடும். இல்லாட்டி தென்கிழக்கு பருவமழை வந்து தென்மேற்கு பருவமழை வந்து நம்ம வந்து கடுமையாக நமக்கும் சேர்த்து இருக்கும். கண்ட இது நடக்கும். இயற்கையை கையே வைக்கக்கூடாது. காலநிலை மாற்றம்னு வரோம், எல்னினோன்றாங்கல்ல, மேக வெடிப்புன்றாங்கல்ல, திடீர்னு துபாயில் மழை பெய்யுது, பெருவெள்ளம் வருது, இதெல்லாம் நடக்குது.
ம்.
காரணம் என்ன? இயற்கையில் நம்ம கை வச்சதுடைய விளைவு. அதனால் இந்த அச்சுறுத்தல் பண்ணுறத விட பாஜக என்ன அச்சுறுத்தல் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். ஏதாவது இருக்கா? ஒரு வளர்ந்த ஃபேமிலி, பணக்கார ஃபேமிலி இருக்கும். அந்த வீட்டில் பசங்கள்லாம் படிச்சிருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. இன்னொரு ஃபேமிலி ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அந்த ஃபேமிலி இவங்க எள்ளி நகையாடிக்கிட்டு இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. அந்த ஃபேமிலிலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் லைட்டாக படிக்க ஆரம்பிப்பான். அவன் ஒரு ரெண்டு வேலைக்கு போவான். இவன் வந்து அப்பன் சொத்தை தின்னுக்கிட்டு இப்படியே இருப்பான். ஒரு கட்டத்தில் இவன் அப்படியே வளர்ந்து அவன் ரெண்டு பிள்ளை படிக்க வச்சு அந்த ஃபேமிலி ஒரு இதை வாங்கி ஒரு காரை வாங்கி வீடை வாங்கி அப்படியே இருப்பான். இவன் விற்று விற்று சுற்றிக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இதாகிட்டு இருப்பான். ஒரு கட்டத்தில் பார்த்தா ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருப்பாங்க. எதை வளர்ச்சின்னு சொல்லுவீங்க? எதை வளர்ச்சின்னு சொல்லுவீங்க?
ம்.
இந்த கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலி தானே வளர்ச்சின்னு சொல்லி சொல்லுவீங்க. இது வந்து வளர்ந்த மாநிலம் நம்ம இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கல்வி அறிவுலேருந்து எல்லாத்துலேயும் நம்ம வளர்ந்த மாநிலம். இது வந்து மொத்த வளர்ச்சியுடைய வெளிப்பாடு. பலருடைய உழைப்பு இருக்குது. காமராஜர் காலத்தில் ஆரம்பித்து எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதான்னு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் அப்பன் சொத்தை விற்று குடிக்கிற பையன் மாதிரி நிலமை. ஆனால் பக்கத்து மாநிலம் இப்போ பீகார் எடுத்துகிட்டு நான் சொன்னேன்ல, மதுவிலக்கு அமல், பெண்களுக்கான முன்னேற்றம், வறுமை ஒழிப்பில் முப்பது பர்சன்ட் வந்து அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்திருக்காரு. இப்படியே வருது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி போயிடுவாங்க, நம்ம இப்படி நிற்போம், சுயபெருமை பேசிக்கிட்டு நிற்போம். இதுதான் இன்றைக்கி நடக்குது. பட்ஜெட்டில் உபரி
ஆனா அங்க பீகார்ல எல்லாமே அ கல்வி அறிவு, இல்ல படிப்பு எல்லாமே வந்து அதிக அளவுல இருந்தா, ஏன் அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்?
இருந்தால் சொல்கிறீங்கல்ல, இல்லைன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
வளர்றாங்க, அதை நோக்கி நகர்றாங்க. நம்ம ஏற்கனவே நகர்ந்துட்டோம், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போது அவர்கள் அதை நோக்கி நகர நகர நீங்கள் எனக்கு என்ன நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்? அவன் நம்மள ஈக்குவலாக வந்துடுவான். கேரளா ஒரு காலத்தில் கல்லூரி பெற்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் கல்லூரி பெற்ற மாநிலம். நம்ம ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். நம்ம வளர்ந்து நம்மளும் ஈக்குவலாக வந்துட்டோம்ல. ஒரு நாற்பதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எடுத்திங்கன்னா நம்ம ரொம்ப கம்மி.
நம்மளையும் கேரளாவையும் ஒப்பிட்டால் கேரளா எங்கேயோ இருந்தது, நம்ம வளர்ந்து வந்துட்டோம். பொருளாதார வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் நம்ம கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அவன் பற்றா இது உபரி பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இருபத்தேழாயிரம் கோடி ரூபா உபரி பட்ஜெட் போட்டு கடன்லாம் குறைச்சி அவன் அதை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் செலவு பண்ணுறான். நம்ம பெருமை பேசிக்கிட்டு பற்றாக்குறை பட்ஜெட்டு இருபத்தேழாயிரம் கோடி பற்றாக்குறை, போட்ட பட்ஜெட்டோட பற்றாக்குறை, கடனில் நம்ம டாப்பில் இருக்கோம், நாலு லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இது எங்கள் நிர்வாக திறமை? இதான் நான் சொன்னேன்ல, வீட்டில் இருக்கிற பொருளை விற்றுக்கிட்டு சொத்தை அழிச்சிக்கிட்டு பண்ணுற ஒரு குடும்பமும் வாரிசுகளும் கஷ்டப்பட்டு படித்து கிடிச்சி ரெண்டு மூணு பேர் வீட்டில் அப்படியே காரு இடம்னு வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க? நீங்கள் பார்த்தா அவன் என்ன இருந்தான், அவன் ஒன்றுமே இல்லையா, இதுதானே பெரிய பணக்கார குடும்பம், நல்லா வசதியோடு இருக்காங்கன்னு கேட்குறீங்க. இந்த வசதி இப்படி இறங்கிட்டே போகுது, இல்லை அப்படியே நிற்கிது, இவன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறான். அதை தான் நம்ம பார்க்கணும். இந்தியா ஒரு காலத்தில் வேலையில்லா திண்டாட்டம், எந்த வித வளர்ச்சி இல்லாத ஒரு நாடாக இருந்தது. அப்போது வளர்ச்சி அடைகிற நாடில் இருந்தது. இன்றைக்கி வல்லரசு நாடு பட்டியலில் போய் உக்காந்துட்டாங்க. ஏன்? அதிகமான இளைஞர்கள், இளைஞர்களுடைய உழைப்பை பயன்படுத்துறது, நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம். இப்போ பிஜேபி ஆட்சியை மோசம்னு எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கி அமெரிக்கா, பிரிட்டனு, ஜெர்மனுக்கு அடுத்தது நம்ம வந்து நின்றுட்டு இருக்கிறோம், சைனாக்கு கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். பல விஷயங்களில், எல்லா விஷயத்துலையும் சொல்ல முடியாது, பல விஷயங்களில் நம்முடைய இது வந்து இந்தியாவுடைய இதை மறுக்க முடியாத லெவலுக்கு போய்கிட்டு இருக்குது. இது வளர்ச்சி தானே? உலக நாடுகளில் பல விஷயங்களில் அமெரிக்கா நம்மளெல்லாம் நெருக்கினாலும் நான் ரஷ்யா கூட கை கோர்க்குறோம், சைனா கூட கை கோர்க்குறோம், பிரிக்ஸ் நாடுகள் நம்மளுக்கு கீழே இருக்குது. நம்ம அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைக்கு போகிறோம். அப்போ அமெரிக்காவை பயப்படுறோம். இது வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை மற்ற விஷயங்களை நம்முடைய வளர்ச்சி தானே. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கொண்டு போகிறதுன்றது இருக்குல்ல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்முடைய ஜிடிபி இன்க்ரீஸ் பண்ணுறது, இது எல்லாம் வளர்ச்சியை நோக்கி நகருது. ஆனால் நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்? பழைய கதையே பேசிக்கிட்டு இருக்கிறோம். மோசம், மத கலவரம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், மாறுறது இருக்குல்ல.
ஆனா மோடி அவர்களே இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல என்ன சொன்னார் அப்படின்னா, இந்து இந்து பெண்களுடைய தாலியெல்லாம் பறிச்சுட்டாங்க ஒ- ஒரு குழுவினர் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது இஸ்லாமியர்களை இன்டைரக்டா சொன்ன மாதிரி தானே இருந்துச்சு.
மோடி இவர்கள் பிரச்சாரத்தில் பேசுறதெல்லாம் அங்கங்கே அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ கூட சொன்னார், திமுகவினர் பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள்.
ம். ஆமா.
அது அந்த நேரத்துக்கு பேச, நீங்கள் பேசலையா? சனாதனம் கிருமி மாதிரி, டெங்கு மாதிரி ஒழிக்கப்பட வேண்டியது. சனாதனம் பற்றி அடிப்படை புரிதல் இருக்கா? சனாதனத்தில் மூணு நாலு பிரிவு இருக்குது. அதில் ஒன்று தான் ஜாதி வர்ணம் அந்த பிரிவு. இன்னொன்று இந்து தர்மம், இந்துக்களுடைய வாழ்க்கை தர்மம். நீ சனாதனம் மொத்தமாக பேசிட்டீங்க. வட மாநிலங்கள்லாம் எப்படி ஆயிடுச்சு? ஏய், நம்ம வாழ்க்கை முறையை கிண்டல் பண்ணுறாயா, நம்ம இந்து தர்மத்தையே கிண்டல் பண்ணுறாயா, ஒழிக்கணும்னு சொல்கிறாயான்னு பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டாங்க. அது காங்கிரஸுக்கு ஆம் ஆத்மிக்கெலாம் பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. அக்கா தீதிக்கும் பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. ஏன்னா எதை தொடணும் தொடக்கூடாதுன்னு தெரியாமல் பேசுனாங்க அவங்க. இப்படி தான். அப்போ நீங்கள் மோடியை மட்டும் எப்படி குறை சொல்லுவீங்க?
அவர்கள் அப்படி தான் வளர்ந்து வந்தாங்க. இப்போ குறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னன்னு பேசுவாங்க, பாகிஸ்தானுக்கு போ, எல்லாரையும் பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிடுவோம் அப்படிலாம் பேசுனாங்க. ஞாபகம் இருக்கா?
ஆனா இந்தியா மதச்சார்ப மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு நம்ம சொல்லும்போது இஸ்லாமியர்களையும் சேர்த்து தானே நம்ம சொல்றோம்.
ஆமாம்
மோடி அவர்கள் ஏன் வந்து பிரிவினைவாதத்தை பேசுறாரு?
ஆமாம். மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறாரு.
ம்.
இப்போ அதை ரொம்ப பேர் ரொம்ப விஷயங்களை குறைச்சிக்கிட்டாங்க. அப்படி ஏன் குறைச்சாங்கன்னா, மொதல் அஞ்சு வருஷம் எனக்கு என்னென்னலாம் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் மத்தியில் சிறுபான்மையினர் இந்தியாவில் துன்புறுத்தப்படுகிறார்கள்னு ஐநா சபை வரைக்கும் போச்சு. இஸ்லாமிய நாடுகளுடைய நட்புகள் இதெல்லாம் போய் இது பண்ணும் பொழுது இங்கே சிறுபான்மையினர் ஒழுங்காக நடத்தப்படணுன்றதில் ஆட்சிக்கு வந்தவர்களுக்கே புரிந்தது. அதனுடைய விளைவு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மத கலவரங்களோ இஸ்லாமியர்களுக்கான விஷயங்களோ கிடையாது. அதுக்காக இல்லவே இல்லை தொடச்சிட்டாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். அந்தந்த மாநிலங்களில் பைத்தியக்காரர்கள் மத வெறியில் இருப்பாங்க. அது அங்கங்கே டாமினேஷன் நடக்குது, அதுவும் குறைக்கப்படும். அப்போ இவர்களுக்கு என்ன புரியுது, நம்ம இதை வச்சு வந்துட்டோம், ஆனால் இந்த ஆட்சியை தக்க வச்சு கொண்டு போனோம்னா எல்லாருடைய இதுவும் தேவை நமக்கு. இன்றைக்கி பீகாரில் சீமாஞ்சல்ன்ற ஒரு பெரிய பிரதேசம், கொங்கு மண்டலம் மாதிரி இஸ்லாமியர்கள் டாமினேஷன் உள்ளது. அங்கே அதிகமாக ஜெயிச்சது என்டிஏ. இருபத்தெட்டு எம்எல்ஏக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. பதினோரு பேர் தான் காங்கிரஸ். அப்போ இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் இவர்கள் கால் ஊன்றுகிறார்கள்ன்றது மறுக்க முடியுமா?
ம்.
அதனால் ஏன்னா இவர்களுடைய அந்த இதில் ஒரு சாஃப்ட்னஸ் கொண்டு வராங்க. ஆர்எஸ்எஸ் தலைவர்லாம் இப்போ வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஆர்எஸ்எஸ்ல எல்லாரும் சேரணும், அது ஒரு இயக்கம், இஸ்லாமியர்களும் சேரலாம் கிறிஸ்டியனும் சேரலான்ற மாதிரி பேசுகிறார். இந்த விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு இவர்களுக்கு வெளியில் பல நாடுகளில் கிடைச்ச அனுபவம் அடிப்படையில் மாற்றிக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். பாகிஸ்தான் அடித்தாங்கல்ல, தீவிரவாத முகாம்கள் அடித்தாங்கல்ல, ஆப்ரேஷன் சிந்தூர், எந்த இஸ்லாமிய நாடாவது நம்மளை எதிர்த்துதா?
ம்.
இதே இந்திரா காந்தி காலத்துலேயோ மன்மோகன் சிங் காலத்துலேயோ பல இஸ்லாமிய நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஏன்? நீங்கள் அவங்கள்ட்ட பிரச்சாரத்தை கொண்டு போகிறீங்க, அவங்களோட நட்புக்காரன் நிட்டுறீங்க. நமக்கு இன்றைக்கி பெரிய நட்புக்காரம் உள்ள நாடுகள் என்ன தெரியுமா? யூஏயில் ஆரம்பித்து ஈரானில் ஆரம்பித்து ஈராக்கில் இருந்து நேற்று வரைக்கும் தீவிரவாதிகளாக இருந்த தாலிபான் வரைக்கும் நமக்கு நட்பு நாடுகள். அந்த அளவுக்கு நம்ம நட்புக்காரன் வச்சுருக்கோம் எல்லார்ட்டையும், சவுதி அரேபியாவிலேருந்து எல்லாருமே. அதனால தான் நம்மளை தாக்கி உள்ளுக்குள்ளே தீவிரவாத தாக்குதல்னு ஒன்று நம்ம திருப்பி அடித்தோம்னா எந்த நாடும் நம்மளை கண்டிக்கல. துருக்கி மட்டும் ரகசியமாக ஆதரவு கொடுத்தான். மற்றபடி எந்த நாடும் நமக்கு எதிராகவும் பேசலை, ஆத இது பண்ணவும் இல்லை. அது காரணம் நம்முடைய வெளியுறவு கொள்கை, நம்முடைய நடைப்பா. நம்ம வந்து ஒரு பெரிய இந்து நாடுன்னு இங்கே இஸ்லாமியர்களை துன்புறுத்தி இருந்தால் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று சேருவாங்க. சேருவாங்களா மாட்டாங்களா?
ம்.
அப்போ அந்த விஷயங்கள்ல இவர்கள் மாற்றிக்கிட்டாங்க. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா நடந்துட்டு தான் இருக்குது. அது இந்தியா போன்ற பெரிய நாடுகளில் நீங்கள் அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஒரே நாளில் நான் முடிச்சு விட்டோம்னா சொல்ல முடியாது. எல்லாருக்குள்ளேயும் இருக்குதுங்க. நிலப்பரப்பு சிந்தனைன்றது எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அது பொருளாதார ரீதியாக வளர்றது, கல்வி அறிவு வளரும் போது தான் வளரும். கல்வி அறிவு உள்ளவனே ஜாதி பெருமை பேசி தானே திரியிறான். அப்போ எங்கே போய் நீக்குவீங்க?
பொருளாதார வளர்ச்சி தான். கிரிமி லேயர் பற்றி கவாய் பேசுகிறாரு. இன்றைக்கி அதுக்கு எதிராக பலரும் வந்து விமர்சனம் வைக்கிறாங்கல்ல. நாட்டில் வந்து முற்போக்காக சிந்திச்சுட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பேசிக்கலாம், நடக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். கருணாநிதி இருந்த வரைக்கும் திமுக எப்படி இருந்தது?
ம்.
சமூக நீதி இயக்கம், ஜாதிக்கு எதிரான இயக்கம். இன்றைக்கி எல்லா அமைச்சர்களும் அவங்கவுங்க சமூகம் சார்ந்த இதில் கலந்துக்கிறாங்க. அப்போ இவர்கள் என்ன போய் மோடியை கேட்கறதுக்கு அருகதை இருக்குது? வர்ணாசிரமத்தை பற்றி பேசுறது இவங்களுக்கு என்னங்க அருகதை இருக்குது? வர்ணம் அப்படின்னா ஜாதிய கட்டுப்பாடு தானே, ஜாதிய கட்டமைப்பு தானே.
ம்.
அதுக்கு எதிராக தானே சமூக நீதி இயக்கம் பெரியார்னு பேசுகிறீங்க. உங்கள் த அமைச்சர்கள் எதுக்கு போய் ஜாதிய கூட்டங்கள் கலந்துக்கிறீங்க? கனிமொழியை கலந்துக்கிறாங்க. அப்போ எங்கே இருக்குது? அப்புறம் என்ன உதயநிதி வந்து நான் ஒழித்து டெங்கு மலேரியா போல சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசுகிறீங்க, தெரியுதா? இவர்களுக்கு பொது தொகுதியை கொடுக்குறீங்களா திருமாவளவனுக்கு? இல்லை ஆர் ஆசாவையாவது பொது தொகுதியில் நிப்பாட்டினீங்களா? கொண்டு போய் தனி தொகுதி தான் நிப்பாட்டுறீங்க. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் இருக்குங்க, அதில் பர்சன்டேஜ் தான் ஏறும். இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டே நம்மளை அப்படியே கை காட்டுறாங்க. அப்படியே பாஜக வந்துடும், பாஜக. இப்போ வரைக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியல. நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கிறேன். அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டில் கடைசி அஞ்சு வருஷத்தில் பாஜகவானால் என்ன பிரச்சனை வந்தது? எல்லா அரசியல் கட்சி மாதிரி தான் அவங்களும் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நம்ம கூட தான் இருக்காங்க அந்த தலைவர்கள்லாம். யாராவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேச பேசினவங்களாம் ஒதுக்கப்படுறாங்க பார்த்தீங்களா? ஆர் எச் ராஜா யார் யார் தீவிரமாக பேசுனாங்கன்னா இப்போ இல்லை. அண்ணாமலை எந்த காலத்துலேயும் பேசுனது கிடையாது. இப்போ வந்திருக்க நயினார் நாகேந்திரன் பேச மாட்டார். பேசுவாரா?
ம்.
திராவிட இயக்கத்துலேருந்து வந்தவர். அப்போ வடிவங்கள் மாறுது, அதையும் நம்ம ஏற்றுக்கணும். பாஜக வந்துடும் வந்துடும் வந்துட்டாங்க பதினோரு பர்சன்ட். அதனால் மாற்றங்கள் நுணுக்கமான விஷயங்களை புரிஞ்சிக்கணும். புரியாமல் எனக்கு என்ன எல்லோரும் சொல்கிற மாதிரி நானும் சொல்லிக்கிட்டு இருப்பேன்னா அப்படி சொல்ல அந்த எஸ்ஐஆர் மாதிரி தான். எஸ்ஐஆரில் என்னப்பா மோசம், என்ன மோசம்? மோசங்க, எதில் மோசம் சொல்லு. இல்லைங்க அதில் மோசம் இதில் மோசம், அதெல்லாம் இப்படி கரெக்ட் பண்ணலாங்க. நம்மள்ட்ட தான் ஆரம்பிக்குது பிரச்சனை, அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம எல்லாம் கரெக்டாக இருந்தோம்னா பிரச்சனையே வராது.
சரி, இப்ப தவெக கட்சி வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க போகுது, அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
இது எப்படி சார் பாக்குறது?
தவெக காங்கிரஸ் கூட்டணி எந்த காலத்துலையும் அமையாது.
ம்.
காங்கிரஸுக்கு அந்த தைரியம் கிடையாது. காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் இருக்குது. நாற்பது எம்பிக்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. காங்கிரஸையும் சேர்த்து ஒம்பது சேர்த்து மீதி முப்பத்தோரு பேர் பாண்டிச்சேரி சேர்த்து, இல்லை பத்து வச்சுக்கோங்க, முப்பது எம்பிக்கள் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் ஆதரவாக நிற்கிறாங்க.
ம்.
அது காரணம் திமுக பெரிய கூட்டாளி. நாளைக்கு இருபத்தி ஆறு எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு இருபது சீட்டோ இருபத்தஞ்சி சீட்டோ கொடுத்தா அவ்வளோத்துக்கும் திமுக செலவழித்து எல்லா வேலையும் பார்த்துக்கும், ஜெயிக்க வைக்கிற எல்லா வேலையும் செய்யும். தவெக செய்யுமா? துட்டு கொடுப்பாங்களா? ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது பத்து கோடி ரூபா மேலே செலவு பண்ணணும்.
ம்.
பண்ணுவாங்களா? அவங்க வேட்பாளருக்கே பண்ண மாட்டாங்க, இவங்க எப்படி பண்ணுவாங்க? யார் தூக்கிட்டு சுமக்கிறது? அதுவும் பீகாரில் வாங்கின அடி இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பீகார் நான் அந்த ஒரு விஷயம் விட்டுட்டேன். நீங்கள் அடிப்படை மண்ணின் மைந்தர்களுடைய பிரச்சனைகளை பிரச்சாரமாக வச்சாங்க என்டிஏ, தேஜஸ்வியும் வச்சார். இவர் நடுவில் அந்த எஸ்ஐஆர் தூக்கிட்டு சுற்றினார்ல, இது ஹைலைட் அல எலைட்டு.
ஜனங்களுக்கு தேவையே இல்லைல்ல. அட போடா, ஓட்டு இருந்தானே இல்லாட்டி எனக்கு என்ன, எனக்கு வந்து மதுக்கடை திறக்கூடாது, எனக்கு பெண்களுக்கான இது கொடுக்குறாங்க, ஒவ்வொரு பெண்ணுக்கும் வேலை வாய்ப்பு இதெல்லாம் இருக்குது. நிதிஷ்குமார் சாஃப்டான இதாக இருக்கார். சட்டம் ஒழுங்கு முதல்ல நல்லா இருக்குங்க. அங்கே
ம்.
தேர்தல்னால் பீகார் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பூத் கேப்சரு தகராறு எல்லாம் நடக்கும். ஒரு சின்ன இன்சிடென்ட் கூட இல்லாமல் நடந்துச்சா தேர்தல்? அப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? சட்டம் ஒழுங்கு எங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ அங்கே பெண்களும் குழந்தைகளும் முதல்ல பாதிக்கப்படுவாங்க. இப்போ தமிழ்நாடு அதுக்கு உதாரணம். இப்போ அது எதுவுமே நடக்காமல் ஒருத்தர் பண்ணுறாருன்னா அவருக்கு தானே மக்கள் ஓட்டு போடுவாங்க. நீ நடுவில் வந்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே குதிக்கிறது, நீச்சல் அடிக்கிறது, சாருன்றது, இது பெரிய இது வச்சுக்கிட்டு ஒரே தொகுதி ஒரே வீட்டில் ஐம்பது பேருன்றது, அந்த ஐம்பது பேரை நீக்கினாலும் தேர்தல் ஆணையம் தானே வந்து நீக்க முடியும். க தேர்தல் ஆணையம் ஃபார்மை கொடுத்தா தானே தெரியும் இருக்காங்களா இல்லையான்னு. முரண் தெரியுதா? அந்த முரண் இப்படிலாம் பண்ணனால தான் தூக்கி அடிச்சிட்டாங்க.
ம்.
இவர் கவுந்தது இல்லாமல் தேஜஸ்வியும் சேர்த்து கவுத்தி விட்டு போயிட்டாப்புல. லாஸ்ட்டில் இவங்களுக்கு கூடுதல் தொகுதி கிடச்சிச்சு. இப்போ அங்கேருந்து இங்கே வந்துக்கிறாங்க. இப்போ இவங்க உட்காந்து யோசிக்கிறாங்க, நம்ம எஸ்ஐஆரை பேச்சை கேட்டு எதிர்த்துட்டோம், எப்படி கொண்டு போகிறது தெரியல. அதனால் திமுக என்ன பண்ணுது, ஐடி விங்கி திறந்துங்கன்னு நீங்கள் வாங்க, எஸ்ஐஆரில் சந்தேகம் தான் எங்களுக்கு கேள்றாங்க, கட்சிக்காரனை இறக்கி விட்றாங்க. தவெகவுக்கு முற்றிலும் குழப்பம், எஸ்ஐஆரை எதிர்க்கிறதா? ஏன்னா வழக்கமாக திமுக என்ன பண்ணுறா தானே பண்ணுவாங்க.
ம்.
எஸ்ஐஆர் எப்படி எதிர்க்கிறது? எதிர்க்க முடியாது. அப்போ அதில் இருக்க குளறுபடியை தான் நம்ம சரி பண்ணணும். அப்படி போகிறாங்க அவங்க. இந்த மாதிரி முரணில் இருக்கிற போது காங்கிரஸுக்கு சுத்தமாக மரியாதை போச்சு. இன்றைக்கி கூட செல்வ பெருந்தகைலாம் பேசுகிறாரு, எங்கள் தயவு வேணும், ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு பெட்ரோல் இருந்தால் உங்கள்கிட்ட தொள்ளாயிரம் மீட்ரு ஓடுறது தான் இருக்குது, எங்கள்கிட்ட நூறு மீட்ரு ஓடுற பெட்ரோல்னால் சேர்ந்தால் தான் நீங்கள் ஒரு கிலோமீட்டர் போக முடியும் அப்படின்னு உதாரணம்லாம் சொல்கிறார். ஏன் இப்போ கழட்டி கழட்டி விட்டுறாதீங்கடா அந்த இது. அங்கே அந்த மாதிரி பேச்சுவார்த்தையே கிடையாது. இந்த பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூமர்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த பூமர் தான் இன்னொரு பூமர் ராகுல் ராகுல் காந்திக்கு தப்பு தப்பாக வழிகாட்டுது. ஒரு ஒரு இடத்துல பிரச்சாரம்னா அந்த மண் சார்ந்த பிரச்சாரம் தான் பிரச்சாரத்தை கொண்டு போனால் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் அங்கே கொண்டு போய் சாரு மோருன்னீங்கன்னா அது மேலே இருக்கிறவன் பார்ப்பான், சாரா மோரான்னு. கீழே இருக்கிற மக்களுக்கு அது என்னானே தெரியாது. அதனால தான் பீகாரில் தோற்று போனாங்க. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் தவெக கூட கொண்டு போகலாம் கொண்டு போகலான்னு ட்ரை பண்ணார். இப்போ அவங்க கதை மூடிட்டு இருப்பாங்க.
ஆனா சமீபத்துல காங்கிரஸ் அ, செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அதுல வந்து ஜோடங்கர் அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி சொல்லப்பட்டது, நம்ம இப்போது வரை திமுக கூட்டணியில தான் இருக்கோம், தவெகவை பற்றி வந்து வெளியில வந்து பேச வேணாம், பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி தகவல் வெளியாகி இருந்தது.
இப்போ துண்டை தூக்கி மூடிக்கிட்டு கம்முன்னு உட்காரலான்னு இப்போ போய் ஜோடங்கிட்ட கேளுங்களேன், துண்டை தூக்கி மூடிக்கிட்டு கம்முன்னு உட்காரலாம்.
ம்.
எப்பா டேய், அதான் அதனால தான் அந்த இதெல்லாம் செல்வ பெருந்தகை பேசுறதெல்லாம், எப்பா பார்த்துக்கோ, உனக்கு நாங்கள் தான், நாங்கள் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிலாம் பேசுற காரணம் இதுதான். நூற்றி இருபத்தஞ்சி தொகுதியில் இடம் காட்டுறாங்க கண்டு அங்கே கண்டுக்க வேண்டியதானே.
ம். ஆனா தொடர்ச்சியா திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்களே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்களே.
அது காங்கிரஸ்னால திருவிளையாடல் வசனம் மாதிரி தான்.
ம்.
பிரிக்க முடியாதது காங்கிரஸும் கோஷ்டியும். அதில் ஒரு கோஷ்டி இப்படி பேசும், ஒரு கோஷ்டி அப்படி பேசும். செல்வ பெருந்தகையை கவுக்கணுன்னு இந்த மாணிக் தாக்கர் இவங்கெல்லாம் கேசி வேணுகோபாலை தூண்டி விட்டுனுக்குறாங்க. அதை பற்றி பேசினா தனி சப்ஜெக்டு.
ம்.
கேசி வேணுகோபால் எனும் மனிதர் காங்கிரஸை எவ்வளோ சீக்கிரமாக முட்டு சந்து கூட்டு போனார்னு பல மாநிலங்களில் உதாரணம் இருக்குது. ரெண்டாவது பெரிய மனிதர் ராகுல். இவங்கெல்லாம் சேர்ந்தா காங்கிரஸை முட்டு சந்து கூட்டு போகிறது. மூணாவது அதிக பூமர்கள் உள்ள கட்சி காங்கிரஸ். நடைமுறைக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. த தலைவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வயசான டிக்கெட்டாக இருக்கும், இளைஞர்களை கொண்டே வரல. இது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணனால தான் பாஜக நீ சக்ஸஸாக இருக்குது. நீங்கள் இளைஞர்களை உள்ள அடுத்தடுத்து வந்துன்னே இருப்பாங்க. ரெண்டாவது மற்ற கட்சியிலேருந்து வந்தால் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வச்சுக்குவாங்க. மூணாவது விட்டு கொடுத்து அடிப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி பாருங்கள், நிதிஷ்குமார் நாற்பத்தி மூணு சீட்டு சிஎம்மாக தொடர்ந்தார். இன்றைக்கி ஜெயிச்சா பிறகும் பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கம்மியாக இருந்தாலும் நீ தான் முதல்வர், கண்டினியூ ஆகும். நாங்கள் வளரும்போது பார்த்துக்குறோம். இது மாதிரி ஒடிசா மாதிரி வளர்ந்தா ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அடுத்து இப்போ வெஸ்ட் பெங்கால் எதிர்கட்சியாக இருக்கிறது இன்னும் அதிக இடங்களை பிடிச்சிருவாங்க. இப்படி தான் நகருவாங்க. அது பிஜேபியுடைய ஸ்ட்ராட்டஜி. இங்கே அது கிடையாது. அவன்கிட்ட தேஜஸ் சீட்டை போய் சண்டை போட்டுக்கணும், அறுபது சீட்டு கொடுன்னு வாங்கி ஆறு சீட்டு ஜெயிச்சு ஒன்றே எங்கே தந்த ஒரு பத்து சீட்டு ஆடுவார் தெரியுமா ஒருத்தர். அவன் ஃபுல்லு ஃபுல்லுக்கு தாங்காதுன்றாங்க, பத்து பாயிண்ட் கூட வைக்க முடியாது. இவன் நல்லா பாயிண்ட் வச்சுருப்பான். இவர் உக்காந்து சொல்லி கொடுப்பான், அடா இந்த சீட்டை போடு, ஜோக்கர் எடுத்து போடு, அதை எடுத்து சொருவுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் இவன் தோற்றுருவான், அவங்க ஜெயிச்சிருவாங்க. உடனே கேட்பான், ஏன்டா எனக்கு நான் சீட்டு விளையாட தெரியும், நான் அந்த மாதிரி தான் எப்படி வடிவேலு அந்த இதில் ஜோக்கில் கவுப்பார், அந்த மாதிரி ராகுல் தேஜஸ்வியை கவுத்து விட்டு வந்துட்டாப்புல. இவங்க உஷார் கைங்க திமுக, எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருவாங்க. அதனால் இருபது இடம் அப்படியே நில்லு அப்படின்ற மாதிரி தான் இப்போ போவாங்க.
அப்ப தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி சேர வாய்ப்பே இல்ல.
வர வாய்ப்பே கிடையாது,
ம்.
வாய்ப்பே கிடையாது.
சரி, என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.